போட்டியா மகனும் நடிக்க வந்துட்டாரு. வீட்ல சில கருத்து வேறுபாடு இருக்கு. விஜய் சேதுபதி ஓப்பனாவே சொல்லியிருக்காரு. ஆரம்ப காலகட்டத்துல சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சு இன்னைக்கு சினிமாவுல தவிர்க்கவே முடியாத நாயகனா மாறி இருக்கக்கூடிய விஜய் சேதுபதி தன்னோட மகன் பத்தி முதல் முறையா பேட்டி ஒண்ணுல பல விஷயங்கள பகிர்ந்திருக்காரு. பொதுவா அப்பா மகன் உறவு அப்படிங்கிறது சின்ன வயசுல நல்லபடியா இருந்தாலும், குறிப்பிட்ட வயசுக்கு பின்னாடி அப்பாவும் மகனும் எதிரும் புதிருமா மாறிடுறத பல வீடுகள்ல பார்த்திருப்போம். அப்பா தன்னோட மகனுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்றதும், தன்னோட மகன் அப்பாவுக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்றதும் வழக்கமா நடந்துகிட்டு இருக்கிற ஒண்ணுதான். அதே மாதிரிதான் நடிகர் விஜய் சேதுபதி தன்னோட மகன் பத்தி நிகழ்ச்சி ஒண்ணுல கலகலப்பா பேசியிருக்காரு. நடிகர் விஜய் சேதுபதிக்கு அறிமுகமே தேவையில்லை. ஆரம்ப காலகட்டத்துல பல படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த விஜய் சேதுபதி கதாநாயகனா மாறி மக்கள் செல்வனா மக்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டாரு. இப்போ ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய் மாதிரியான முக்கிய நாயகர்களோட நடிச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் ஆரம்பத்துல நடிச்ச படங்களோட பேரை சொன்னா இந்த படத்துல விஜய் சேதுபதி இருக்காரா அப்படிங்கிற கேள்வியே நமக்கு வந்துடும். இயக்குனர் செல்வராகவன் இயக்குன புதுப்பேட்டை படத்துல தனுஷ் நண்பனா சின்ன கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி வெண்ணிலா கபடி குழு, நான் மகாநல்லா மாதிரியான படங்கள்லயும் நடிச்சிருக்காரு. இவரோட காட்சிகள் அந்த திரைப்படங்கள்ல ஒரு சில இடத்துல தான் வந்துட்டு போகும். இப்படி சின்ன சின்னதா நடிச்சுக்கிட்டு இருந்த விஜய் சேதுபதியோட வாழ்க்கையில தென்மேற்கு பருவக்காற்று படம் பெரிய அளவுல பிரபலத்தை கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் படம் விஜய் சேதுபதிக்கு ஒரு நல்ல அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் சூதுகவும், தர்மதுரை, விக்ரம் வேதா மாதிரி அடுத்தடுத்து விஜய் சேதுபதியோட வளர்ச்சி அதிகரிச்சுக்கிட்டே போச்சு. ஆனாலும் தனக்கு வந்த வாய்ப்பையெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லாம விஜய் சேதுபதி அதிகமான படங்கள்ல நடிச்சதுனாலதான் இவரோட ஆரம்ப கட்ட வரவேற்பு ஒரு சில திரைப்படங்கள்ல இல்லாம போயிடுச்சு. ஆனா இப்போ மறுபடியும் தான் பழையபடி தன்னுடைய படங்கள்ல அதிகமான கவனத்தை செலுத்தி குறிப்பிட்ட படங்கள்ல மட்டும்தான் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி விஜய் சேதுபதி மாதிரி அவரோட மகனும் கதாநாயகனா மாறியிருக்காரு. இந்த நிலையில விஜய் சேதுபதி சமீபத்திய ஒரு பேட்டியில கலந்துகிட்டப்போ தன்னோட மகன் பத்தி பேசியிருக்காரு. அதுல ஷூட்டிங் ஸ்பாட்ல விஜய் சேதுபதி அவரோட மனைவி அப்புறம் மகன் மகள் கூட இருக்கக்கூடிய புகைப்படம் பத்தி பேசும்போது, இந்த புகைப்படம் எடுக்கும்போது என்னோட மகனுக்கு 14 வயசு இருக்கும். அந்த காலமெல்லாம் பொக்கிசமானது. அப்போல்லாம் நான் என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசாம கேட்டுக்கிட்ட காலம். அதுக்கப்புறம் தான் அவங்களோட சில முடிவுகள் நம்ம முடிவுகள் கூட முரண்பட தொடங்குச்சு. இப்ப நமக்கு போட்டியாவே நடிகராவும் வந்துட்டாரு. சொல்லவே வேணாம், அடிக்கடி பிரச்சனையும் சண்டையும் வரத்தான் செய்யுது. குழந்தைங்களோட விஷயத்துல சில அறிவுரைகளை சொல்லிக் கொடுக்கிறோம். வேற வழியே இல்லை அப்படின்னா அமைதியா இருக்கதான் தோணுது. மகனுக்கு அப்பா கிட்ட வரக்கூடிய வாக்குவாதம் நல்லதுதான். அவருக்கு இருக்கிற அறிவு திறமைய அவரு அப்பாவான என்கிட்ட தானே நிரூபிப்பாரு. அது தப்பு அப்படின்னு சொல்லல. ஆனா அவரோட முடிவுல சில தவறுகள் இருக்கும்போது அதை புரிய வைக்க வேண்டியது என்னோட கடமையாவும் இருக்கு. நாம சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா அவரோட வாழ்க்கைக்கு நல்லது. நானும் இதே மாதிரி தான் என் அப்பா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன். அப்ப புரியல. ஆனா இப்போ என்னோட மகன் செய்யும் போதுதான் எனக்கே புரியுது. அதே மாதிரி நம்மோட சிந்தனைக்கும் அவரோட சிந்தனைக்கும் அதிகமா வித்தியாசம் இருக்குது. அவரோட சிந்தனையெல்லாம் அதிக வேகமானதாவும் அட்வான்ஸாவும் இருக்குது அப்படின்னு தன்னோட பையன் பத்தி விஜய் சேதுபதி இந்த பேட்டியில பகிர்ந்திருக்காரு.